விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 25ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆனி மாதம் 11ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறார், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல மாலை 4:52 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:52 வரைக்கும். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. அப்போ இன்று மாலை பொழுதுல விநாயக பெருமானோட வழிபாடு செய்கிறதும், அவரை 3 முறை மெதுவாக வலம் வருவதும், தோப்பு கரணங்கள் போடுவதும், தலையில கொட்டிக்கிறதும், மகாகணபதி ஸ்மராமிங்கிற பாடல் காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதாங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். வீட்டு அருகாமையில் இருக்க விநாயகர் கோயிலில் வழிபாடுகள் செய்வது இன்னும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், இந்த கிட்டத்துல தான் போனோன்னா வந்துடுறேன், இந்த தூரத்துல தான் போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் காத்துருங்க, கொஞ்சம் எனக்காக வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு காரியத்தை வெயிட் பண்ண வைக்கிறதோ இல்லை ஒரு ஆளை வெயிட் பண்ண வைக்கிறதோ ஒரு அமைப்பா இருக்கும். எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தடுமாற வேண்டிய ஒரு தருணங்கள். இவங்களும் முக்கியம்தான், இந்த காரியமும் ரொம்ப முக்கியம். அங்க போறதா இங்க இருக்கிறதா, இல்லை ரெண்டு நேரத்துலயும் ஒரே இடத்துல இருக்க நம்ம என்ன கிருஷ்ண பரமாத்மாவா? மேஷராசி நேயர்களே ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஒண்ணுக்கு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது தான் கொடுக்குறாப்புல இருக்கும். அதாங்க தானம். தானம் என்ன தானம்? சமாதானம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்துனே வாழ்ந்தாச்சு. நம்ம வந்து கவரிமானுக்கு அடுத்த பரம்பரை. அப்ப லேசா ஒரு முடிவு இருந்தா கூட நமக்கு கோபம் வந்துடும். நம்மளை பார்த்து யாராவது ஒரு வார்த்தை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கூட தாங்க முடியாது. கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும், ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடும், பொள்ளாச்சால கோபம் வந்துடும் அப்படின்னு இந்த ஆத்திரத்தையும் கோபத்தையும் அடக்க முடியாத ரிஷபராசி நேயர்கள் தடுமாற்றத்துடன் இருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மதிப்பு மரியாதை கௌரவ அப்படிங்கிறதுக்காக நிறைய காரியங்களை செய்யறதும் கொஞ்சம் விரயங்கள் கூட பார்க்காம சில கௌரவத்திற்காக எப்படி நாம விட்டு கொடுக்கறது அப்படின்னு இந்த விட்டு கொடுக்க முடியலங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காசு பயம், மாசு பயம், தூசு பயம். அடடா சார் என்ன ரைமிங்க சார் அப்படின்னு, காசு மாசு தூசு அப்படின்னு. இது தூசு தான், ஃபுல் ஊதி தள்ளிடுவோம் அந்த பிரச்சனை. ஆனா பாருங்க, இந்த பிரச்சனை நம்ம கண்ணில் விழுந்துருச்சு. இந்த தூசு பாருங்க நம்ம காதுக்குள்ள போயிடுச்சு. அப்போ கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை போயதுக்கு அப்புறமேலே ஒரு சுபத்துவமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா, மாலை நேரம் வரைக்கும் ஒரு டென்ஷன், படபடப்பு அப்படிங்கிறது. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து இந்த காம்ப்ளெக்ஸு என்ன complex, shopping complex, building complex இல்லை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். நம்மளை கொஞ்சம் குறைச்சே பேசுறதும், நம்ம திறமையை கொஞ்சம் குறைத்தே சொல்வதும், எங்க நீங்க நல்லா சொன்னாதானே நான் வெளியில போய் நிறைய விஷயம் நல்லா பண்ண முடியுங்கிற கேள்வி மிதுனராசி நேயர்கள் மனசுல இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் ஒரு பெரிய பாண்டிங், நம்பிக்கை அப்படிங்கிறத கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டால் இன்றைய நாள் ஆனந்தம் தரக்கூடியதாக இருக்கும். கொண்டு வரலன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த டிங்கு டிங்கு, ஆமா சார் பில்டிங்கு அப்படின்னு இந்த பில்டிங்கை நினைச்சாலே ஒரு சந்தோஷமா இருக்கு, என்ன உயரமா இருக்குது அப்படின்னு. இந்த பில்டிங் எல்லாம் ஏறி இறங்க வேண்டிய தருணம். அப்ப எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மக்கர் பண்ண வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அப்போ சார் ஃபோன்ல சார்ஜ் கம்மியா இருக்கு, சார்ஜ் போட்டு உங்க சார்ஜர் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? இந்த ஜிபேல பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், கொஞ்சம் நான் கையில கேஷாக கொடுத்துட்டுமா? எங்கெங்கெல்லாம் டெக்னாலஜி வருதோ, எங்கெங்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் வருதோ, சின்ன அளவுக்கு தடுமாற வேண்டிய நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படிங்கிற நிலை தான். நம்ம பண்ண வேண்டிய காரியத்தை முடிக்கணுமே, இதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா, யாரு சப்போர்ட் பண்ணுவா, யாரை இந்த இடத்துல வைக்கலாம், முன்னாடி யாரை வைக்கலாம், சைட்ல யாரை வைக்கலாம், நடுப்புற யாரை வைக்கலாம், இந்த ரிலே யாருக்கிட்ட ஒப்படைச்சா இது போய் கரெக்டாக சேரும் அப்படின்னு இந்த courier, parcel, gift, speed post இதெல்லாம் தேட வேண்டிய நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆள் மாறி போச்சு இல்லை, அப்புறம் ஆளை மாற்றி போட்டுட்டு நம்ம தடுமாறணும்னா எப்படி? அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம், நண்டு கண்டாலும் பயம், செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு. இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன், இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆளை வாங்கி தெரியாமலே போச்சு சார். ஏதோ பார்த்தா ஆரம்பிக்கிறப்ப சின்னதா ஆரம்பிச்சாங்க, இன்னைக்கு பார்த்தா டேங்கப்பா இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய வளர்ச்சியான்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த சேர்ந்தே செய்யலாம், சேர்ந்தே போகலாம், சேர்ந்தே வரலாம், இன்னைக்கு முடியவே முடியாது சார், தனியா விட்டாங்க சார், வரேன்னாங்க, கடைசியில பார்த்தா நான் மட்டும்தான் தனியா இருக்கேன். இந்த தனி தவளு தனி தவளு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். தனி தவள் தான் தன்னையே என்னையே தனியே அப்படின்னு போக வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். One man show, one man army, சிங்கிளாக தான் வருவோம். நீங்க சிங்கம் நேயர்களே, அதை மறந்துடாதீங்க. சிங்கிளாவே வாங்க, சிங்கிளாவே போங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடல்ல உஷ்ணத்தினுடைய பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஹீட் ஏறி போச்சு சார், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மண்டை காஞ்சி போச்சு சார், மூளை கொதிச்சு போச்சு சார் அப்படின்னு இவங்ககிட்ட பேசி எதையும் புரிய வைக்கவே முடியல. தொண்டை தண்ணி போச்சு, தொண்டை தண்ணி காஞ்சி போச்சு அப்படின்னு டக் என்ட்டு என்ட்டு இது என்ன என்ட்டு இஎன்டி அப்படின்னு இயர் நோஸ் த்ரோட்டு, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். சார் எவ்வளோ கத்தி பேசுறது, எவ்வளோ கத்தி சொல்றது, நானும் சண்டை போட்டு கூட சொல்லி பார்த்துட்டேன், மிரட்டி கூட சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இவங்க ஒத்து வர மாதிரி எனக்கு தெரியல. அதிரடியா ஏதாவது ஒரு நடவடிக்கையில இறங்கலாம்னா பயமா இருக்கு. கொஞ்சம் திட்டலாமா, சண்டை போடலாமா, அடிச்சிடலாமா, வச்சிடலாமான்னு கோபம் வருது. சட்டத்தை கையில் எடுக்கிறது தப்பு நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, கோபப்படக்கூடாது. எதையுமே புத்தாலித்தனத்தால யோசிக்கணும், ரெக்வஸ்டா கேட்கணும். Please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்திட்டு வாங்க. அது பெரிய அளவுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு வெற்றி தரும். பொலைட்னஸ், ஹம்பிள்னஸ் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். உங்களோட அத்தாரிட்டேட்டிவோ அட்மினிஸ்ட்ரேட்டிவோ அதிகாரத்துவமோ ஜெயிக்க வைக்காது. நைஸா பேசுங்க, ரெக்வஸ்டா கேளுங்க, தட்டி கொடுத்து காரியங்களை சாதிக்க பாருங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள் சார், நம்ம வழிபாடு பண்றதோ தான தர்மம் பண்றதோ ரொம்ப ரேர். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு தருணம் அப்படிங்கிறது, கோவிலுக்கு போலாமேன்னு சொல்லிட்டாங்க, குளத்துல கால் நனைக்கலாமேன்ட்டாங்க, இங்க அதை செய்யலாமேன்ட்டாங்க, அங்க அதை பண்ணலாமேன்ட்டாங்க. அப்ப சேர்ந்தே போவோம், சேர்ந்தே செய்வோம், சேர்ந்தே இருப்போம் அப்படின்னு புண்ணியத்தை பங்கு கொள்ளப்பட வேண்டிய தருணங்கள். பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம் இதன் மீதெல்லாம் அதிக ஈர்ப்பு. விழாக்கள், விசேஷங்கள். இந்த கல்யாணத்துல மாப்பிள்ளை வீடு பார்க்க வராங்களாம், பொண்ணு வீடு பார்க்க வராங்களாம், பொருத்தம் பார்க்கறாங்களாம், ஜாதகம் தரேன் பொருத்தம் பாரு அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்களே பொருத்தம் பார்க்கறதுல பெரிய கில்லாடி தான், பொருத்தத்தை விமர்சனம் பண்றதுல பெரிய கில்லாடி தான். தைரியமா விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்ப்பது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி உங்களை யாராவது மட்டம் தட்டினாலோ, உங்களை யாராவது குறைச்சி பேசினாங்களோ, உங்களுடைய டேலண்ட்டையோ உங்களுடைய வளர்ச்சியவோ பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்கன்னு அர்த்தம். அப்போ யார் என்ன விமர்சனம் செஞ்சாலும் வாங்கிக்காதீங்க, அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல மட்டும் முனைப்பா இருங்க. வாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், ஆஹா பிரமாதம் அப்படின்னு. தாழ்ந்தாலும் யாரு பெத்த புள்ளையோ தெரிலப்பா, கஷ்டப்படுறாங்க நஷ்டப்படுறாங்க, அப்பவே நாங்கெல்லாம் சொன்னோம் கேட்கல அப்படின்னு. இந்த கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் கடந்து, விமர்சனங்களை கடந்து இந்த நாளை பார்த்தால் விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி எதிரிங்க கிட்ட டைரக்டா சண்டைக்கு போகக்கூடாது. கொஞ்சம் வாய் மூடி கை மூடி கண் மூடி கவனமா இருந்துரும். எப்படி கண்ணிருந்தும் குருடனாய் காதிருந்தும் செவிடனாய் வாயிருந்தும் ஊமையாய் இருந்தால் அது நன்மை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்து எதை பத்தியும் கமெண்ட் அடிக்காம இருந்தால் நல்லது. உடன் பிறந்த பிறப்புகளிடையே சின்ன சின்ன சலசலப்புகள், விமர்சனங்கள், கேலி கிண்டல், நக்கல் நையாண்டிகள், அதே மாதிரி பாகப்பிரிவினை பிரச்சனைகள், அசையும் அசையா சொத்தினுடைய பாரம், விமர்சனங்களுக்கு உறவுகளிடையே போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே ஏகோபித்த ஆதரவு, பண்டமாற்று முறை, உணவு பரிமாற்ற முறை, அதே மாதிரி சின்ன சின்ன நம்மளோட தேவைகளை சொல்லி 4 தக்காளி கொடுங்களேன், 4 தக்காளியா வாங்கிக்கோங்க, கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் கொடுங்க வாங்கிக்கோங்க, கடைக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு இந்த ஆள் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபோன் வெயிட்டிங், கால் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங். தனுசு ராசி நேயர்களே உங்களுக்காக ஆள் வெயிட் பண்ணுவாங்க, உங்களை வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க, அவங்களே முடிச்சு கொடுப்பாங்க. வட்டி, வரி, வாய்தா இதெல்லாம் கொஞ்சம் தொங்கிட்டு இருந்த விஷயம்லாம் திருப்திகரமாக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம்ங்கிறது காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொடுத்த வார்த்தையை இன்னைக்கு பிரமாதமாக காப்பாத்திடுவீங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். அப்ப என்ன அர்த்தம்னா, திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் தாண்டி முன்னாடி செய்யறத பின்னாடியும், பின்னாடி செய்யறத முன்னாடியும் கொஞ்சம் சார் சமாளிச்சுட்டேன் எப்படி அப்படின்னு கில்லாடியா சமாளிக்க வேண்டிய நிலை. அதே மாதிரி எங்க எதை குறைச்சி வாங்கலாம், எங்க எதை கூட்டி விற்கலாம் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புத்தாலித்தனமா போக வேண்டிய ஒரு தருணம். பின்னாடி வர பிரச்சனையை முன்னாடியே யூகிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி எஸ்கேபிசம் அப்படிங்கிறதும் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ரொம்ப பிரமாதமா எஸ்கேப் ஆயிடுவீங்க. சொல்றது தான் செய்கிறேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் நான் பண்ண மாட்டேன், நான் நல்ல புள்ளதாங்கோ அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ இந்த சந்திரன் சனியினுடைய சேர்க்கை உங்க வாக்குஸ்தானத்துல இருக்கிறப்ப புணர்வுங்கிறது வெளிப்படும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், இவங்க கிட்ட தான் பெரிய நல்ல செய்தி மாலை நேரத்துல மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த உங்க ராசியிலேயே வீட்டில் இருக்க சந்திரனினுடைய சேர்க்கை, சனியினுடைய சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை சுத்தி என்ன நடக்குதுங்கிற புரிதல் அட்லீஸ்ட் இன்னைக்கு வரும். விரயங்களை கட்டுப்படுத்த முடியாது, ஆனா ஏன் இந்த விரயங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்போ பிரயாணங்கள், அலைச்சல், உடல் வசதி, முதுகு பகுதி வலிக்கிறது, கழுத்து பகுதி வலிக்கிறது, சார் தூக்கம் கெட்டு போச்சு சார், நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்துல வேலை பார்க்கறது, என்ன சார் பண்றது, கிளைண்ட்டுன்னு வந்துட்டாங்க, கமிட்மெண்ட்டுன்னு கேட்டாங்க, விட்டோம்னா வருமானம் போயிடும். இந்த வருமானத்துக்காக வரும்படிக்காக ஓட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஓட ஓட தூரம் குறையல, பாட பாட பாட்டு முடியல, பேச பேச பேச்சு முடியல, என் வாழ்க்கையும் கம்மா போட்டுக்கிட்டே போறாங்க சார், ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டேங்கிறாங்கிற நிலை நிறைய இருக்கும். சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கும், தூக்கம் கண்ணு அசத்தும். முக்கியமான நேரத்துல தான் ஒரு உடல் அசதி அப்படிங்கிறது ஏற்படும், தலைபாரம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்பப்போ டீ காஃபி கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு ஓட்டிக்கிறது நல்லது. எப்பவுமே பொழுதுனிக்கும் டீ காஃபி சாப்பிட்டா அது உடல் நலத்தை பாதிக்கும் கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தும் வேளா வேலைக்கு உணவுங்கிறதுல மிகுந்த கவனம்ங்கிறது வேணும். உங்க ராசிக்கு சந்திரன் வர வரைக்குமே நீங்க கம்முன்னு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான காரியங்கள் இதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு நல்ல செய்தி 4 திசையிலும் வந்து சேரும். இப்ப கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகள், குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழ்நிலை, விட்டு கொடுத்து போறது, வளைந்து கொடுத்து போறது, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமாங்கிற விஷயம் எல்லாம் நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணா அப்படின்னு கேட்ட போகம் கேட்ட உதவித்தொகை, கடன் தொகை உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. அந்த கடன் தொகையை நல்ல காரியத்துக்காக பயன்படுத்துறதும் புத்திசாலித்தனமா பயன்படுத்துறது உங்களுக்கு உண்டு. அந்த கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க, காரியத்தை முடிங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.